Hi friends, welcome back to JT channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த வித ரெசிபியும் பார்க்க போகிறது இல்லை. இன்றைக்கி வந்து ஒரு புது விதமான சூப்பரான வீடியோ தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். என்னோடய மாமா வந்து அவங்க வீட்டில் மொட்டை மாடியில் அவங்களாவே புறாக்கு வீடு கட்டி அழகாக வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. புறாக்கள் நிறையா புறா இருக்குது, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதை வந்து உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்ட்டு ஆசைப்பட்டேன். அதை தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அது அழகாக எப்படி முட்டை போட்டு எப்படி குட்டி குட்டி புறாலாம் இருக்குது பாருங்களேன், அழகாக இருக்குது. நீங்களே இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.